உலக அளவில் தமிழின் பெருமையை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஏழாவது முறையாக தமிழ்நாடு வந்துள்ள பிரதமர் மோடி சென்னை தியாகராயர் நகரில் நடைபெற்ற வாகன பேரணியில் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிந்து கலந்து கொண்டார். பனகல் பார்க் முதல் தேனாம்பேட்டை வரை சாலையின் இருபுறமும் திரண்டு இருந்த மக்கள் பூக்கள் தூவி மோடியை வரவேற்க அவர்களை பார்த்து கையசைத்தபடி அவர் சென்றார். பிரதமர் மோடி பங்கேற்ற இந்த பேரணியில் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை என பாஜக நிர்வாகிகள் கவலையடைந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த நிகழ்ச்சி தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் சென்னை தன் மனதை வென்றுவிட்டதாக பிரதமர் மோடி பதிவிட்டுள்ளார். தமிழ் கலாச்சாரத்திற்கு ஒன்றிய பாஜக அரசு மிகுந்த மரியாதை அளிப்பதாகவும் உலகளவில் தமிழன் பெருமையை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தங்கியுள்ள மோடி இன்று காலை ஒன்பது மணிக்கு விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் வேலூர் சென்று அங்கு நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். பிற்பகல் ஒன்றரை மணி அளவில் கோவை மேட்டுப்பாளையத்தில் நடைபெறும் பாஜக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுகிறார். மோடியின் வருகையை முன்னிட்டு மேட்டுப்பாளையத்தில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அங்கு அவர் பிரச்சாரம் செய்யவுள்ள பகுதியில் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையம் பொதுக்கூட்டம் முடிந்த பின்னர் மாலை ஐந்து மணியளவில் கோவை விமான நிலையத்தில் இருந்து மோடி தனி விமானத்தில் நாக்பூர் புறப்பட்டு செல்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.